ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி நாளானது வருதுங்க. அதாவது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த ஏகாதசி நாளானது வருதுங்க. இந்த ஏகாதசி பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில வர்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லலாங்க. ஏகாதசின்னு சொன்னாலே அது ஒரு சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லப்படுது. அதாவது பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள் பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாட்டுக்கு உகந்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. அதாவது ஏகாதசி வெள்ளிக்கிழமை சேர்ந்து ஒரே நாளில் வர்றதுனால இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அப்படிப்பட்ட இந்த ஏகாதசி நாளில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கடன் பிரச்சனையும் தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் கூட உங்கள் வாழ்க்கையில் இருக்காது அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. ஸோ அது எந்த மாதிரி விஷயம், எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை வந்து கடவுளுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயமாக இருக்கலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை பெருமாளுக்கு உரிய தினம் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமையில எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்யலாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் செய்யும்போது அது உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதாவது வழிபாட்டு பரிகாரங்களை இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனை தீருவதற்கு இந்த வெள்ளிக்கிழமை உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த வெள்ளிக்கிழமையில செய்யக்கூடிய பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவே உகந்ததாகவே இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை வந்து எந்த ஒரு வேலை செய்தாலும் அது இரண்டு மடங்காக பெருகும் அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அதனால இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு விஷயத்தை நீங்க செய்து பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாரும் கடன் வாங்கவே கூடாதுங்க. அதே போல கடனை திருப்பி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த கடனை திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். அதாவது நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி நாளில் நீங்கள் யார்கிட்டயும் கடனை வாங்கிடாதீங்க. அப்படி நீங்கள் கடன் வாங்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கொடுக்க முடியாத சூழ்நிலையில கொண்டு போய் விடலாங்க.
அதே போல் பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமையில நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டு நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு நீங்கள் ஆளாவீங்க. அதனால் நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை எப்படிப்பட்ட கஷ்டம் உங்களுக்கு வந்தாலும் யார்கிட்டயும் கடனை வாங்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கடன் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தொகையாக இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருப்பி கொடுத்து பாருங்க. அப்படி கொடுக்கும்போது உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்ந்து போயிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கடனை அடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அதாவது நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை தோறும் பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலுக்கு சென்று உங்களுடைய கடன் முழுமையாக அடைய வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்க. அப்படி வேண்டும் போது பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரையும் மனம் உருகி நீங்க வேண்டிக் கொண்டீங்கன்னா உங்களுடைய கடன் முழுவதும் அடையும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. அதாவது நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மட்டும் போனால் போதாதுங்க. வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் நீங்கள் பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை மனதார வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு துளசி இலைகளையும் மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவையும் சூட்டி வேண்டிக் கொண்டால் உங்களுடைய கடன் பிரச்சனை படிப்படியாக சீக்கிரமாக குறைய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நீங்கள் வாங்க வேண்டிய அந்த முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எள்ளுருண்டை. அதாவது பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு கூட எள்ளுருண்டைகள் கடைகளில் உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருள் அப்படின்னு இந்த பொருளை சொல்லலாங்க. மிக குறைந்த அளவு வாங்கினால் போதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வாங்கிய எள்ளுருண்டைகளை கோவில் குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு இரையாக போடுவது ரொம்பவே நல்லதுங்க. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமையில நீங்கள் இந்த எள்ளுருண்டையை வாங்கி அருகில் உள்ள கோவிலுக்கு சென்று குளங்களில் இருக்கக்கூடிய மீன்களுக்கு இரையாக போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே ஒரு நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று இந்த எள்ளுருண்டையை பெருமாளுக்கு நிவேத்தியமாக வைத்து படைக்கலாங்க. இப்படி செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா பெருமாளோட அருள் முழுவதும் உங்களுக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நாளை நாள் மறக்காம இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த எள்ளுருண்டையை வாங்கி பெருமாளுக்கு நிவேத்தியமாக வைத்து அர்ச்சனை செய்து பாருங்க. அதே போல பார்த்தீங்கன்னா அந்த எள்ளுருண்டைகளை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுப்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது.
இதில் எதுவுமே முடியாத எள்ளுருண்டை வாங்கி வீட்டுக்கு கொண்டு போய் நீங்களே சாப்பிடுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் வீட்டில் உள்ள பூஜை அறையில் பெருமாளுக்கு மனதார வேண்டிக் கொண்டு அந்த எள்ளுருண்டையை நீங்களே சாப்பிடலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எள்ளுருண்டை வாங்குவது ரொம்பவே நல்லதுங்க. தீராத கடன் பிரச்சனைக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி அன்னைக்கு மறக்காம இந்த ஒரு விஷயத்த செய்து பாருங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களை நேராக குல தெய்வத்தின் பாதங்களை கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்கள் பெருமாளை மனதார நினைத்து வேண்டி இந்த பரிகாரத்தை செய்யறதுனால உங்களுடைய குல தெய்வத்தோட அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா குல தெய்வம் தெரியாதவர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பரிகாரங்களை நீங்கள் செஞ்சாலும் கடன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு குறையுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய சமயத்தில் ஏதாவது ஒரு ஆடம்பர செலவு உங்களுக்கு ஏற்பட்டு வந்திருக்கலாம். அதாவது உங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக மீண்டும் மீண்டும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகலாம். ஸோ இந்த கடன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வே கிடையாதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குங்க. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கடன் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீர்ந்து போகும். அதே போல் பார்த்தீங்கன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை கடன் இருந்து கொண்டே இருக்குங்க. ஸோ இந்த பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு குழப்பமாக இருந்திருக்கலாம். ஸோ உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே தீரணும்னு நினச்சிங்கன்னா உங்ககிட்ட காசு இல்லாத சமயத்தில் கடன் வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற எண்ணத்தை ஃபஸ்ட்டு உங்கள் மனதுலேருந்து அகற்றணுங்க. ஸோ இந்த மாதிரி எண்ணம் வந்து உங்கள் மனதில் தோன்றாமல் இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை வரவே வராதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து நம்பிக்கையோட மனதார வேண்டி செய்யணுங்க. கடன் இனிமேல் வாங்கவே கூடாது என்ற எண்ணத்தை மனதில் வைத்துக்கொண்டு இந்த பரிகாரத்தை செய்பவருக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் உங்களுக்கு பெருமாளோட ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதசி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எந்த ஒரு பரிகாரத்தை செஞ்சால் நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை தீர்ந்து போயிடும் அப்படின்னு இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க.
இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.